fx polytechnic கல்லூரியில் பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. தருவை fx polytechnic கல்லூரியில் மாணவ மாணவியர்களுக்கு பணி நியமன ஆணைகளை ஸ்காட் கல்விக் குழும நிறுவனர் முனைவர் கிளிட்டஸ் பாபு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் குழும மாணவர் சேர்க்கை மற்றும் இயக்குனர் ஜான் கென்னடி, ஸ்காட் கல்விக் குழும வேலைவாய்ப்பு அதிகாரி சாதிக் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். சிறப்பு விருந்தினர்களாக தருவை உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அழகுராஜன் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரியில் சிறந்த கல்வியாளர்கள் தொழில்நுட்ப பயிற்சி அடிப்படையில் வேலைவாய்ப்புக்கான உத்தரவாதம் வழங்கப்பட்டு வருகிறது. இறுதி ஆண்டு பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு வளாக தேர்வுகள், நேர்முக தேர்வுகள், எழுத்து தேர்வுகள் மூலம் பன்னாட்டு நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டு வருகிறது. கல்லூரியில் இறுதி ஆண்டு கல்வி பயின்ற அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பதினாறு பன்னாட்டு நிறுவனங்களில் அதிகப்படியாக ஆண்டுக்கு ஐந்து புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் வருமானம் கிடைக்கும்படி பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. இதில் எல்என்டி, ஹெச்எல் மேண்டோ, டிவிஎஸ் மற்றும் இகான் சிஸ்டம் ஆகிய பன்னாட்டு நிறுவனங்களில் இருந்து பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. மாணவர்கள் வேலை பார்த்து கொண்டே இலவசமாக மேற்படிப்பு படிப்பதற்கான வசதிகளை ஹெச்எல் மேண்டோ அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரி நிறுவனம் செய்துள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்களுடன் அவர்களது பெற்றோர்களும் கலந்து கொண்டு மகிழ்ச்சியாக மாணவ மாணவிகளின் பணி நியமன ஆணைகளை பெற்றுக்கொண்டார்கள். இந்நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பு ஏற்பாடுகளை கல்லூரி வேலைவாய்ப்பு அதிகாரி பேராசிரியர் முருகானந்தம் மற்றும் அலுவலர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.